الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றி நடந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்குமாக வசியத்து செய்து கொள்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நேரம் என்பது பொன் போன்றது என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் நேரமும் காலமும் பொன்னை விட மிகவும் மேலானது, மதிப்புமிக்கது. ஒரு நொடி என்று நாம் சிறிதாக பார்க்கின்ற அந்த நேரம், ஒரு நொடி நேரத்திற்குள் இந்த உலகத்திலே பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பிறக்கின்றன, பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் மரணிக்கின்றன. எத்தனையோ நிகழ்வுகள் இந்த உலகத்தில் அந்த ஒரு நொடிகளிலே நடக்கின்றன. எனவே ஒரு நொடியினுடைய முக மகத்துவத்தையும் அதனுடைய மதிப்பையும் நீங்கள் தெரிய வேண்டும் என்று சொன்னால், விபத்தில் தப்பி பிழைத்து வந்திருப்பார்கள் இல்லையா, அவரிடத்தில் சென்று நீங்கள் கேட்கலாம். ஒரு நொடி பொழுதில் நான் உயிர் தப்பித்தேன் என்று சொல்லுவார்.
பஸ்ஸையோ காரை பஸ்ஸையோ ட்ரெயினையோ அல்லது பிளைட்டையோ மிஸ் பண்ணி இருப்பாங்க இல்லையா, அவரிடத்துல போய் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு நொடியில் நான் அதை தவற விட்டு விட்டேன் என்று சொல்லுவார்கள். ஒரு நொடியில் மரணம் நிகழ்கின்றன, ஒரு நொடியில் இந்த உலகத்தில் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்கின்றன. எனவே காலம் என்பது, நேரம் என்பது மிகவும் மகத்துவமும் உன்னதமும் உயர்வும் உடையது. காலத்தை எதிர்த்து நின்ற எந்த ஒரு வீரனும் இந்த உலகத்தில் கிடையாது. காலத்தை எதிர்த்து நின்ற எந்த அரசனும் இந்த உலகத்தில் கிடையாது. எனவே ஆண்டியானாலும் அரசனானாலும் ஏழையானாலும் கோழையானாலும் யாராக இருந்தாலும் இந்த காலத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான். காலத்தை நிர்வகிப்பவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று வசனம். அல்லாஹ் காலத்தின் மகத்துவத்தை குறித்து, காலத்தை குறித்து நிறைய இடங்களில் பேசுகின்றான். அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக என்று ஒரு இடத்தில் சொல்கின்றான். வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். முற்பகலின் மீது சத்தியமாக என்று இன்னொரு இடத்தில் சொல்லுகின்றான். எனவே காலத்தை இப்படி பிரித்து பிரித்து பல கால சூழ்நிலைகளையும் குறித்து வல்ல ரஹ்மான் சத்தியமிட்டு இந்த உலகத்திற்கு என்ன சொல்ல வருகிறான் என்றால், காலம் என்பது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், அதனுடைய மகத்துவம் உயர்ந்தது. கடல் அலையையும் காலத்தையும், கடல் அலையும் காலமும் யாருக்காகவும் எப்பொழுதும் நிற்பதில்லை, காத்திருப்பதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அருமை தோழர்கள் சஹாபாக்கள் சத்தியவான்கள் அவர்களும் இந்த காலத்தை நிர்வகிப்பதிலே மிகவும் சிறப்பான ஒரு நிர்வாகத்தை நடத்தி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சத்திய தோழர்களும் காலத்தை நிர்வகிப்பதிலே இரண்டு வகையான சூட்சமத்தை கையாண்டார்கள். ஒன்று முதன்மையானது, தன்னை படைத்த, பரிபாலிக்கின்ற, நிர்வகிக்கின்ற, ஏனமளித்து காத்துக் கொண்டிருக்கின்ற ரப்புக்காக, மறுமையினுடைய வாழ்க்கைக்காக, வெற்றிக்காக, இறைவனிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய அந்த இறை நெருக்கத்திற்காக தங்களுடைய நேரத்தை இரண்டாக பிரித்து முதன்மையானதாக இறைவனுக்காகவும் அவனுக்கு செய்யக்கூடிய இறை வழிபாடு இபாதத்துக்காகவும் அவர்கள் முன்னிலைப்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்.
இரண்டாவதாக அவர்கள் இபாதத்தை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்காமல் இந்த உலகத்திலும் உலக வாழ்க்கையிலும் அந்த இபாதத்தாக மாற்றி இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக, இறைவன் வழங்கியிருக்கக்கூடிய ஹலாலான ரிசுக்கை தேடுவதற்காகவும் இந்த உலகத்திலே ஒரு இஸ்லாமியனாக ஒரு முஃமினாக முன் உதாரணமாக எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்க்கைக்காகவும் அவர்கள் இரண்டாவதாக இந்த நேரத்தை பிரித்தார்கள். ஒன்று இறைவனுக்காக, இரண்டு இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த காலத்தை நிர்வகித்து உலகத்தில் ரிசுக்கை தேடுவதற்காக என்று இரண்டாவதாக, யாரிடமும் கையேந்த கூடாது என்பதற்காக, யாரிடமும் யாசகம் கேட்கக்கூடாது என்பதற்காக, உழைப்பின்றி சாதாரணமாக எதையும் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காக என்று இப்படி இரண்டு வகையாக பிரித்து நிர்வகித்தார்கள். அது நம் அனைவருக்கும் முன் உதாரணம். காரணம், இந்த உலகத்திலே காலத்தையும் நேரத்தையும் நிர்வகித்தால்தான், புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பவன் தான் வெற்றி அடைய முடியும். எவன் ஒருவன் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கின்றானோ அவன் நிச்சயமாக நஷ்டவாளியாக, லூசராக மாறிவிடுவான் என்பதுதான் உண்மை நிதர்சனம். மறுமை நாளிலும் கூட இந்த காலத்தை குறித்து எவ்வளவு உன்னதமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், மறுமை நாளிலே ஒரு அடியானினுடைய கால் பாதங்கள் நான்கு கேள்விகளை கேட்கப்பட்டு அதற்கு பதிலளிக்காமல் அவனுடைய கால் பாதம் அங்கிருந்து நகராது என்று சொன்னார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது ஒன்று, லா தஸாலு கதம அப்தின் யௌமல் கியாமா ஹத்தா யுஸ்அல் அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு. அவனுடைய வாழ்க்கை, நேரம் என்பது வாழ்க்கை, அந்த காலம் வாழ்க்கையில் அவன் எப்படி அந்த வாழ்க்கையை நேரத்தை கழித்தான் என்பதை முதல் கேள்வியாக மறுமையிலே கேட்பார்கள். அந்த கேள்விக்கு பதிலளிக்காமல் அவனுடைய கால்கள் நகராது. இரண்டாவது, ஒமின் இல்மிஹி ஃபீமா ஃபஅல, அவன் கற்ற கல்வியை கொண்டு அவன் என்ன செய்தான் என்பதை குறித்த கேள்வி. மூன்றாவது, வஅன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபக் அன்ஃபக்தஹு, அவன் இந்த உலகத்திலே சேர்த்த செல்வம், சொத்து, பத்து இவைகள் அனைத்தும் எப்படி அவன் சம்பாதித்தான் என்பதை குறித்தும், அது எப்படி அவன் செலவழித்தான் என்பதை குறித்துமான கேள்வி மூன்றாவது கேள்வி. நான்காவதாக, வஅன் ஜிஸ்மிஹி ஃபீமா அப்லாஹு. இறைவன் கொடுத்த அந்த உடல் ஆற்றல், உறுப்புகளினுடைய ஆற்றல், இவைகளை கொண்டு அவன் என்ன செய்தான்? இந்த தீனுக்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் இந்த உலகத்திலே அவன் இஸ்லாத்தினுடைய பங்களிப்பிற்காக என்ன செய்தான் என்பதை குறித்த அந்த நான்கு கேள்விகளையும் அவன் பதிலளிக்காமல் நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு நகர முடியாது என்று சொன்னார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த கேள்விகளிலே முதலாவது கேள்வி, அல்லாஹ் நாம் செலவழித்த அந்த நேரத்தை குறித்து, காலத்தை குறித்து அல்லாஹ் கேட்கிறான். அப்படி என்றால் நாம் நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் எப்படி கவனத்தோடு நாம் செலவு செய்ய வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நேரத்தை நாம் மதித்தால் அந்த நேரமும் காலமும் நமக்கு பலன் தரும். நேரத்தை நாம் உதாசீனப்படுத்தினால், அக்கறையின்றி அலட்சியமாக விட்டால் நேரமும் காலமும் நமக்கு பாதிப்பையும் பெரும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. நம்மள சில பேர் செய்வோம், காலத்தை நேரத்தையும் முடித்துவிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நமக்கு இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக நாம் அந்த காரியத்தை செய்திருக்கலாம் என்று நினைப்போம். பரீட்சை முடிந்ததற்கு பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் நமக்கு இருந்திருந்தால் இன்னும் நேர்த்தியாக நாம் பரீட்சையில் எழுதியிருப்போம், பெர்ஃபார்ம் பண்ணியிருப்போம் என்று நினைப்போம். சில பேர் சிறு பிராயத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியோடு வாழ்ந்தோம், வளர்ந்தோம், அந்த நேரம் இப்பொழுது வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைப்போம். சில பேர் நேரம் இருந்திருந்தால் என்னுடைய கடைகளை, என்னுடைய தொழிலை இன்னும் நான் மென்மேலும் வளர்ச்சிக்கு கொண்டு வந்திருப்பேனே என்றெல்லாம் நாம் சிந்திப்போம். சில பேர் மறுபடியும் இந்த காலமும் சூழ்நிலையும் நமக்கு கிடைத்தால் நான் செய்த தவறுகளை என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய குடும்ப உறவுகளில், என்னுடைய இல்லற வாழ்க்கையில், அல்லது என்னுடைய நண்பர்களோடான ஒரு அனுசரணையிலே நான் என்னுடைய வாழ்க்கையை நான் செய்த தவறுகளை எல்லாம் செய்து சரி செய்து விட்டு வந்துருவேனே என்றெல்லாம் நினைப்போம். அதே போல மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் வந்து மக்கள் சொல்லுவார்கள், இறைவா எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் அவகாசம் இந்த உலகத்தில் என்னை கொடுத்திருந்தால் நான் நிச்சயமாக நல்ல அமல்கள் செய்து உன்னிடத்திலே உனக்கு பிடித்த மாதிரி நான் வந்து நின்றிருப்பேனே என்று சொல்லப்படும் சொல்லுவார்கள். அல்லாஹ் சொல்லுவான், உங்களுடைய காலமும் நேரமும் முடிவடைந்து விட்டது, இதற்கு பிறகு இன்னொரு வாய்ப்பு என்பது ஒன்று கிடையாது. எனவே இந்த காலத்தினுடைய அருமையை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இதெல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. நேரம், இப்படிப்பட்ட அருட்கொடையான இந்த நேரத்தையும் காலத்தையும் நாம் எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது? சில வழிமுறைகளை உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு முடித்து விடுகின்றேன். ஒன்று, இறை கடமைகளை, இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த இபாதத்துகளையும் நன்மைகான காரியங்களில் ஈடுபடுவதையும் நாம் முந்திக் கொண்டு செய்யக்கூடிய ஒரு மனோநிலை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
ஹைராத் என்று சொல்றாங்க இல்லையா? நன்மைக்காக இந்த சொர்க்கவாசிகள் நன்மைக்காக போட்டி போட்டுக் கொண்டிருப்பார்கள், தர்மம் செய்வதிலே முந்திக் கொண்டிருப்பார்கள், இபாதத்துடைய காரியங்களிலே முந்திக் கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட அந்த மனோநிலையோடு நாம் வாழ்கின்ற பொழுது நம்மால் நிச்சயமாக காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்த முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்த சில ஹிண்ட்ஸ்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், குறிப்புகள். மனிதா, நீ மரணம் வருவதற்கு முன்னால் தௌபா செய்துவிடு என்று சொன்னார்கள். நீ பிஸியாக ஆகுவதற்கு முன்னால், வேலைகளிலே ரொம்ப சீரியஸா பிஸியா ஆகுவதற்கு முன்னால் நன்மையான காரியங்களை செய்து கொள் என்று சொன்னார்கள். அதுபோல இறைவனை நினைவு கூறுவக்கூடிய விஷயத்தை கொண்டு திக்ருகளை செய்து கொண்டு, அல்லாஹ்வை நினைவு செய்து கொண்டு, உன்னுடைய இறைவனுக்கும் உனக்கும் உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப்பை நீ புதுப்பித்துக் கொள், நெருக்கமாக்கிக் கொள், வெளிப்படுத்திக் கொள். அடுத்து மறைவான முறையிலே நீ தர்மம் செய். பகிரங்கமாக தர்மம் செய்வதும் நன்மைக்குரிய காரியம்தான், இருந்தாலும் மறைவான முறையிலே நீ செய்கின்ற தர்மம் அந்த பகிரங்கமான செய்த தர்மத்தை விடவும் அதிக நன்மையை தரக்கூடியது. எனவே இந்த காரியங்களை பின்பற்றினால் நிச்சயமாக பெருமானார் சொல்லுகிறார்கள், நிச்சயமாக உனக்கு ரிசுக்கு அல்லாஹ்விடத்தில் உறுதி செய்யப்பட்டு அதிகரிக்கப்படும், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி உன்னிடத்தில் வந்தே தீரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாதம் நமக்கு தருகிறார்கள். அடுத்து இரண்டாவது, தினசரி நம்முடைய வேலைகளை, நம்முடைய செயல்பாடுகளை குறித்த ஒரு திட்டமிடுதல் நமக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு காலையில நம்ம எந்திரிச்சோன்னா இன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத ஒரு திட்டமிடுதலை நாம் முடிந்தால் எழுதி கொண்டாவது நாம் சரியான முறையிலே அது நேரத்தை நிர்வகித்தோம் என்று சொன்னால் இது புத்திசாலித்தனமான நிர்வாகம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிறார்கள், if your soul is not occupied with obedience, then surely it shall be occupied with disobedience. உன்னுடைய ரூ, உன்னுடைய ஆத்மா, உன்னுடைய நஃப்ஸ் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கீழ்ப்படிதலின் அடிப்படையில் இருக்கவில்லை என்று சொன்னால் அது கட்டுப்பாடற்ற கீழ்ப்படியாத ஒரு அடங்காப்பிடாரியான ஒரு நஃப்ஸாக மாறிவிடும் என்று சொன்னார்கள். எனவே நாம் அதை கட்டுக்கோப்பாக நம்முடைய நேரத்தை ஒரு டிசிப்ளினான ஒரு வழியில நாம் செலவு செய்தோம் என்று சொன்னால் அதுக்கு ரொம்ப அந்த பிளானிங் ரொம்ப முக்கியம். அந்த பிளானிங் நம்ம இடத்தில் இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம் புரோகிராஸ்டினேஷன், தள்ளி போடுதல். எந்த வேலையையும் அப்ப பார்த்துக்கலாம், டைம் இருக்கு, இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யலாம், அல்லது நாளைக்கு செய்யலாம், இன்னும் அடுத்த மாதம் செய்யலாம் என்று முடிந்த வேலைகளை செய்யாமல் தள்ளி போடுவது. எனவே delay is the thief of time என்று சொல்லுவார்கள். எப்பொழுது நாம் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துகிறோமோ அது நேரத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கொள்ளைக்காரன் அல்லது திருடன்.
இமாம் இப்னு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மாலை நேரத்தில் நீ இருக்கின்ற பொழுது நீ அடுத்த நாள் காலை வர வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. ஒரு வேலையை செய்வதற்கு காலை நேரத்தில் இருக்கின்ற பொழுது மாலை வர வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே. மரணம் வருவதற்கு முன்னால் நீ அதற்கான தயாரிப்புகளிலே இருந்து கொள். நீ உன்னுடைய நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்தி அதற்கு தயாராக இருந்து கொள் என்று இந்த உபதேசங்களை செய்கின்றார்கள். எனவே நேரம் என்பது மிகவும் முக்கியமானது. வல்ல ரஹ்மான் நேரத்தினுடைய அருமையை கருதி, நேரத்தினுடைய அருமையை புரிந்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையில் நடத்துவதற்கு அல்லாஹ் நபுல் அருள் அருள் புரிவானாக. இன்னும் இபாதத்து செய்வதற்கு நேரம் இருந்தால் இபாதத்து செய்வோம், நேரம் இருந்தால் தொழுவோம், நேரம் இருந்தால் நோன்பு பிடிப்போம் என்கின்ற மனோநிலையை மாற்றி நேரத்தை ஒதுக்கி தொழுவதற்கும், நேரத்தை ஒதுக்கி வேலைகளை செய்வதற்கு, நேரை நேரத்தை ஒதுக்கி இபாதத்தில் ஈடுபடுவதற்கும் உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அந்த மனோநிலையை நாம் மாற்றிக்கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.